அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விசிகால இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுக்குமே ஒரு பெரிய எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி தற்போது கொடுத்திருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பறையர் சமூகத்தின் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி. ஒவ்வொரு இயக்கங்கள்லையுமே இந்த மாதிரி ஒரு நபர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. இந்த வகையில விசிகால இருக்கக்கூடிய பெரும்பாலான நிர்வாகிகள் நம்மளுடைய ஆதிக்குடிக்கு திருமாவளவன் ஏதாவது ஒரு நல்லது செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையில தான் விசிக கட்சியில இணைந்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க விசிக மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வைத்ததற்கு முதல் முக்கிய காரணமே திருமாவளவனிடம் ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற நபர்கள் திருமாவளவனோடு இருக்கிறதுனாலே தான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிர்வாகிகள் இணைய ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக விசிக கட்சி திராவிட கைக்கூலியாக மாறிய நிலையில ஏர்போர்ட் மூர்த்தி முதன் முதலாக விசிகாவுடைய ஆதரவுல இருந்து வெளியே வந்திருந்தாரு. இதற்கு அடுத்து ஏர்போர்ட் மூர்த்தி வெளியிட்ட பல வீடியோக்கள்ல திருமாவளவனை நம்ப வேண்டாம் அப்படின்னும் அவருடைய கொள்கைகள் முழுமையாக மாறிடுச்சு அப்படின்னும் இனிமேலும் அவரை நம்பிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது, அப்படி ஒருவேளை உங்களுடைய இனத்திற்கு நீங்க ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைச்சீங்கனாலோ அல்லது உங்களுடைய இனத்தை காப்பாற்றுறதுக்காகவே நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் தற்போது தமிழ்நாட்டில் இருக்காங்க, இந்த குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சி முன் வச்ச போதே இவங்களுடைய செயல் மேல எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையே வந்துருச்சு அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி பாத்தீங்கன்னா ரொம்ப காலங்களாகவே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுலயும் குறிப்பா தற்போது விசிகால இருந்து ஆதவ் அர்ஜுனா பாத்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பல நிர்வாகிகளை கோபப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா திருமாவளவனுடைய இடத்த ஆதவ் அர்ஜுனா பிடிக்க பாக்குறாரு அப்படின்னும், மற்றும் ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா கட்சியில திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய இடத்த ஆதவ் அர்ஜுனா பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு, இந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அவர் கட்சியிலிருந்து நீக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து தற்போது ஏர்போர்ட் மூர்த்தி தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. திருமாவளவனுடைய இடத்தை அவர் பிடிக்கிறாரோ இல்லையோ, திமுகவுடைய அழுத்தத்தினால தான் ஆதவ் அர்ஜுனாவை தற்போது கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னும், இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா விசிகால நடக்கக்கூடிய எல்லா முடிவுகளையுமே திமுக கட்சி எடுக்கிறாங்க அப்படின்றத நீங்க அனைவருமே புரிஞ்சுக்கணும் அப்படின்னும், இனிமேலும் விசிகா கட்சி தனித்து தான் செயல்படுறாங்க அப்படின்னு நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை விட ஒரு பெரிய முட்டாள் இருக்கவே முடியாது. ஒன்று நாம் தமிழ் கட்சியில இணைங்க அல்லது பறையர் சமூகமாக இயக்கத்துல வந்து இணைங்க, விசிகால இருக்காதீங்க அப்படின்றத ஏர்போர்ட் மூர்த்தி தற்போது கொடுத்திருக்கக்கூடிய அறிவுரையாக இருக்கு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.